Hello friends, Bhavani lifestyle மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. Welcome to Bhavani lifestyle. Video பார்க்க வந்த உறவுக்கு மனமார்ந்த welcome you. இன்னைக்கு காலையில் குளிச்சு பட்டையில் போட்டாச்சு, முடி ஈரமாக இருக்குது, அப்படியே கொண்டது கட்டியிருக்கு, கச கசன்னு வருது பார்த்தீங்களா? ரொம்ப நாளாக ஒரு வேலை பானும் பார்க்கணும் பார்க்கணும்னு நினைக்கிறேன். இவர் வரும்போது ராத்திரி ஆறுது, பையன் வரும்போது ராத்திரி ஆறுது, காலையில் செய்யலைன்னா எல்லாம் அவசரமாக புறப்பட வேண்டியதாக இருக்குது. நீங்கள் நானே தனியாக செய்ய போகிறேன். ரொம்ப நாளாகிட்டு வேலை பார்த்து வாங்க செய்யலாம், நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு அக்ஷய திதி. யார் யார் என்னென்ன நகை எடுத்துன்னு சொல்லுங்கள். நான் நகைலாம் எடுக்கலை, வெறும் நம்ம கொஞ்சம் வெள்ளை கலரில் ஒரு அஞ்சு பொருள் வாங்கணும். உப்பு, கற்கண்டு, அரிசி, கொஞ்சம் வெள்ளைப்பூ, இந்த மாதிரி வாங்கலாம்னு நினச்சிருக்கேன். நீங்கள் என்னென்ன வாங்கினீங்க கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். வாங்க கொஞ்சம் வேலையை பார்க்கலாம். அந்த வேலை பார்க்குறதுக்கு நான் கீழே விழுந்து மண்டை கிண்டை உடஞ்சுன்னா உடனே இந்த வீடியோவை பார்த்துட்டு என் வீட்டில் யாருக்காவது ஃபோன் பண்ணி கூப்பிட்ருங்க, சரிங்களா? வாங்க, மீண்டும் வந்துட்டேன். எனக்கு நெத்தி நிறைய குங்குமம் வைக்க ரொம்ப பிடிக்கும், நெத்தி நிறைய பட்டை போட ரொம்ப பிடிக்கும். உங்களில் யார் யாருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வேலை தான் ரொம்ப நாளாகவே பண்ணணும்னு நினைக்கிறேன். எனக்கு இல்லாமல் செய்ய முடியாமல் கட்டன்னா வந்து துவைக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், கழட்டியாச்சு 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 கழட்டியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த கட்டன் தான் ரொம்ப நாளாகவே மூணு நாலு மாதமாச்சு துவைக்கவே இல்லை, எல்லாம் கழட்டிட்டேன். இதை நம்ம கழட்டியாச்சா? அடுத்து பெட்ரூமுக்கு வந்துட்டேன். இப்போது இந்த கட்டன் கழட்டணும், சரிங்களா? அடுத்து இந்த கட்டன் கழட்டணும். கழட்டிட்டு இது உடனே கிரிய வேற ஒரு கட்டன் போட்டுடணும், இல்லைன்னா வெயில் ஃபுல்லாக உள்ள வருமா விஸ்கி படப்போல கஷ்டமாக இருக்கும். வாங்க கழட்டலாம். பிங்கை கழட்டிட்டு க்ரீனை மாட்டிடுவோம். வாங்க, கட்டனெல்லாம் கழட்டோன்னா பயங்கர வெயில். இந்த இந்த கட்டனுக்கும் மாற்று கட்டன் இல்லை, இதே தான் துவைச்சி போடணும். இதெல்லாம் அள்ளி போட்டோம் துவைக்கிறதுக்கு மூணு கட்டணும். இங்கேயும் மாற்று கட்டன் இல்லை, அதை தான் நம்ம துவைச்சி போடணும். இந்த விண்டோக்கு மட்டும் ரெண்டு க கட்டன் இருக்குது, மாற்றி மாற்றி போட்டுப்போம். அதை போட்டுடலாம். அது போட்டு ப பயங்கர வெயில் அடிக்க பார்த்தீங்களா? எங்கள் விஸ்கிக்கு வெக்க அடிக்கி, எங்கள் குருவிக்கு வெக்க அடிக்க, அதனால ஓடி வாங்க நம்ம கட்டனை சேஞ்ச் பண்ணலாம். இந்த பில் இந்த பில்லோ கவர் பாருங்கள், இது ஒன்று போட்டு வச்சுருக்கு, இது ஒன்று போட்டு வச்சுருக்கு. இப்போது இதே மாதிரி சேம் இதை கழட்டிட்டு இந்த பில்லோ கவர் போட்டுடலாம். கட்டன் எடுத்துட்டேன். இந்த பெட் கவர் முந்தானே தான் மாற்றினது, அவ்வளோ அழுக்காகல. வாங்க இப்போ நம்ம கட்டனை சேஞ்ச் பண்ணலாம். பிங்க் கலர் கழட்டிட்டு இப்போ க்ரீன் கலர் மாட்டியாச்சு. சூப்பர். ஏன்னா வெயில் இதில் ரொம்ப ஒரு பசங்க படுத்திருக்காங்களா. வாங்க இனி அந்த கட்டனை முக்கி வைக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் பெரிய வாளியில் முக்கிட்டேன். இது மூணு மாதம் தான் துவைச்சேன். அழுக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது இப்போ நான் கையால் துவைக்கட்டா மிஷினில் துவைக்கட்டா? கையால் துவைச்சி எனக்கு ஷோல்டர் ப்ராப்ளம் இருக்குது பார்த்தீங்களா? இது இப்போ ஒரு பத்து நிமிஷம் வேலைக்கு பின்ன ஒரு நாள் முழுவதும் வலிக்கும். வாங்க நான் கொஞ்சம் யோசனை பண்ணுறதுக்கு அது ஊறட்டும் நல்லா. கட்டன் எல்லாம் மிஷினில் போட்டுட்டேன். ஸ்பீடில் வச்சுருக்கேன். பதினஞ்சு இருபது நிமிஷத்தில் துவைச்சி முடிஞ்சிடும். இதே எடுத்து தான் காய போடணும். வேறு கட்டன் இல்லை பார்த்தீங்களா? அது வரைக்கும் வேறு கொஞ்சம் வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு வரேன்.
இந்த மிஷின் துணி துவைக்கிற கொஞ்சம் வீட்டையும் துடைச்சிடலாம். வீட்டையும் துடைச்சேன்னா இந்த வேலையும் கொஞ்சம் முடிஞ்சிடும். நான் டெய்லி வீட்டில் எப்படி எப்படி டைம் கிடைக்கும் அப்படி எப்படி வீட்டை துடைப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். என்ன செய்ய, வேலை ஓய மாட்டுக்கு ஃப்ரெண்ட்ஸ். மிஷினில் துணி அதிகமாகிட்டு போல் கட்டணெல்லாம் மேலே மேலே வருது, அமுக்குனாலும் மேலே வருது. ஊ ஊ என்னை விடுங்கடா சாமி காப்பாற்றுங்கன்னு கத்துது மிஷினு. அதிகமாக போட்டோம் போல், இனி ஒன்றும் செய்ய முடியாது ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு ஜோடி கட்டனை வெளியே எடுத்துட்டேன். மிஷின் ஊ ஊன்னு சுத்தவே இல்லை, வெளியே எடுத்துட்டேன். இப்போ கொஞ்சம் வேகமாக சுற்ற ஆரம்பிச்சிட்டு பாருங்கள். கையால் துணி துவைக்க நினச்சா அந்த ரெண்டு கட்டன் எடுத்த தான் மிஷின் வேகமாக சுற்ற ஆரம்பிச்சிருக்கு. பாருங்க, ரெண்டு பக்கம் கையால் துவைச்சிட்டு இப்போ அலசணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் என்ன திரும்ப செஞ்சேன், பெட்ரூம் கட்டனை ஹால்லையும் ஹால் கட்டன் பெட்ரூம்லேயும் போட்டேன். ஏன்னா ஒரு யாரும் நினச்சிடக்கூடாதுன்னு விட்டு ஒரே கட்டனாக துவைச்சி துவைச்சி போடுறாங்கன்னு நம்மளை வந்து பின்னாடி புறம் பேசக்கூடாதுல்ல. அதனால இது வந்து பெரிய பெட்ரூம் கட்டனை ஹாலில் போட்டேன், இங்கே இருந்த கட்டனை பெட்ரூமில் போட்டாச்சு. பார்த்தீங்களா நம்மளோட மைண்டு. ரொம்ப நாளாக எனக்கு வேறு ஜோடி கட்டன் வாங்கணும்னு நினைக்கிறேன், முடிய மாட்டுக்கு ஃப்ரெண்ட்ஸ். புது புது பிரச்சனை, புது புது வம்பு வந்துடுது. அதனால தான் இங்கே பெட்ரூம் ஹால்லேயும் ஹால் பெட்ரூம் மாற்றி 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 பா போடுறேன். இது எப்படி கோல்டன் வெளியும் ப்ளூ உள்ளேயும், யாரும் நம்மளை பார்த்து நம்மளை நினைக்க மாட்டாங்க மாற்றி போட்டிருக்காங்கன்னு. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெள்ளை துணியை வெள்ளை சட்டை கண்டுபிடித்தோன்னே தூக்கி போட்டு நாலு மிதி மிதிக்கணும். ஆமாம், ஏன்னு கேளுங்க. வாஷிங் மிஷினில் போடக்கூடாது, ப்ரஷ் போடக்கூடாது, ஆளை போடக்கூடாது. அப்போ எப்படி தான் வெள்ளை ஆகும் சொல்லுங்கள். இதனால தான் நான் வந்து வெள்ளை சட்டை போடுறவனையும் தூக்கி போட்டு மிதிக்கணும், வெள்ளை சட்டை கண்டுபிடிச்சவனையும் தூக்கி பிடிக்கணும். சரிங்களா? இந்த வீடியோ நான் இதோட முடிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பவானி லைஃப் ஸ்டைலுக்கு சப்போர்ட் தாங்க. என் வீடியோ இது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக அமைதியாக பார்த்த உறவுகளே உங்களுக்கு மனமார்ந்த லவ் you. மீண்டும் நாளை இதே போல் நல்ல ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். சச்சா, பை பை, லவ் you.